Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து நம்மளுடைய சரீரத்தின் அவயங்களை குறித்து அதனுடைய தன்மைகள், ஆவியானவர் நமக்கு என்ன நோக்கத்திற்காக ஒவ்வொரு உறுப்புகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்கின்றதான தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வீடியோவிலே நாம் நம்மளுடைய தலையை குறித்ததான காரியத்தை ஆவியானவர் பேசினார். இந்த நாளிலே நம்முடைய முகத்தை குறித்து ஆவியானவர் பேசுவாராக. முகம் என்பது ஒரு மனிதனுடைய கண்ணாடி என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய மனதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு கண்ணாடி, ஒரு மிரர். நீங்க உள்ள சந்தோஷமா இருந்தீங்கன்னா வெளியில அது சந்தோஷமா இருக்கும். நீங்க உள்ள துக்கமா இருந்தீங்கன்னா அது துக்கத்தை வெளிப்படுத்தும் இல்லையா? அப்போ நம்மளுடைய முகம் என்பது நம்ம என்ன மாதிரி இருக்கோம், எந்த மனநிலையில இருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறதான ஒரு கண்ணாடி தான் நம்மளுடைய முகம். அது என்னன்னா, நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கனாலும் வெளிப்படும், ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் வெளிப்படும், கோபமா இருந்தாலும் வெளிப்படும் இல்லைங்களா? அப்போ ரொம்ப துக்கமா இருந்தாலும் அது வெளிப்படும். அப்ப எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்துகிற ஒரு பார்ட் தான் என்னன்னா ஃபேஸ், முகம் இல்லைங்களா? இப்போ இந்த முகம் மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, எல்லாத்துக்கும் இருக்கு. பாத்தீங்கன்னா பூமிக்கு கூட ஒரு முகம் இருக்கு. அது ரொம்ப கோபம் வந்ததுனாதான் என்ன வந்துருது, பூமி அதிர்ச்சி வருகிறது. கடலுக்கு ஒரு முகம் இருக்கு இல்லையா? கடல் ரொம்ப கோபம் வந்ததுனாலதான் என்ன வந்ததுங்க, சுனாமி வந்திருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஃபேஸ் கொடுத்திருக்காரு காட். அப்போ இந்த முகத்தை பாக்குறப்ப என்னன்னா, நம்மளுடைய முகத்தை வைத்து நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இது பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கர்த்தருடைய, இப்ப எல்லாரும் ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுடைய எண்ணாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26ல ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் தம்முடைய முகத்தை என்மேல் உன்மேல் பிரசன்னமாக்குவார் அப்படிங்கிறார். இது என்ன புதுசா இருக்கு? அவருடைய முகத்தை நம்ம மேல பிரசன்னமாக்க முடியுமா? ஆமா. சூரிய ஒளி எப்படி நம்மளுடைய ஃபேஸ்ல நமக்கு விழுந்து அது நிறைய என்ன பண்ணுதுங்க, நன்மைகளை கொடுக்குது, விட்டமின் டி கிடைக்குது அப்படி எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அப்போ ஆவியானவரை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய முகத்தின் பிரசன்னம் நம்ம மேல என்ன செய்யுமாமா, விழுமாமா. அடுத்தது சொல்றாரு, அந்த விழுகிறதுனால நமக்கு என்ன இருக்கும்னா ஒரு பீஸ்ஃபுல், ஒரு சமாதானம் கிடைக்கும். அடுத்தது கர்த்தருடைய முகத்தை நம்ம பிரகாசிக்க பண்ணி என்ன பண்ணுவாரா, பிரகாசிக்க பண்ணுவார். அங்கே அவருடைய ஒளி நம்ம மேல பட்டு அதே ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க அதிக நேர ஜபத்துல இருக்கிற பிள்ளைங்களுடைய முகத்தை பாருங்க, அதிக நேர ஜெபத்துல வேதத்தை வாசித்து ஆண்டவரோடு கூட உறவாடுகிற மனிதர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய முகத்திலே ஒரு தெய்வீக பிரசன்ஸ் இருக்கும், பிரகாசம் இருக்கும், பிரசன்னம் இருக்கும். அவர்களுடைய முகத்தை பார்த்தாவே நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவங்களை பார்த்தாவே ஒரு மகிமை, ஒரு குளோரினஸ் இருக்கு, ஒரு ஏதோ ஒரு பிரசன்ஸ் இருக்குங்க, உங்க ஃபேஸ்ல ஒரு பிரசன்ஸ் இருக்கு. ஏன் எங்க போய் அந்த பிரசன்ஸ் வாங்க முடியும்? எங்க போய் அந்த குளோரினஸ் உங்களுக்கு கிடைக்கும்? நல்ல பார்லர் போனா கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. தேவ சமூகத்திலே உட்கார்ந்து தேவனோடு கூட நீங்கள் உறவாடுகிற பிள்ளையா இருந்தால் அவருடைய முகம் உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவார். அப்போ அவருடைய ஒளி உங்க மேல வரும் பொழுது நீங்களும் என்ன பண்ணுவீங்க? அந்த ஒளியை அப்படியே பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் நீங்க இருப்பீங்க. அப்ப கர்த்தருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து அவரோடு கூட உறவாடும் பொழுது நம்மளுடைய முகமும் தேவ தூத அவருடைய சாயலை நம்மளுடைய முகத்திலே பிரசன்னமாகும், பிரகாசிக்க பண்ணுவார். அப்போ அந்த சூரியனை போல ஒரு பிரசன்ஸ், நீங்க எத்தனை ஃபேஷியல் பண்ணாலும் சரி, எத்தனை மூஞ்சிக்கு தேவையான ஃபேஸ்க்கு எவ்வளவு நீங்க ஆபரேஷன் பண்ணாலும் அந்த அனைட்டிங், அந்த குளோரினஸ், அந்த பிரசன்னம், அந்த மகிமை எங்கேயுமே கிடைக்காது. தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்ந்து தேவனோடு கூட உட்கார்ந்து ஆராதிக்கும் பொழுது, தேவனோடு கூட உறவாடும் பொழுது அவருடைய மகிமை உங்கள் முகத்திலே பிரகாசிக்க பண்ணுவார், பிரசன்னமாக்குவார். இப்போ சீனாய் மலையிலே மோசே ஆவியானவரோடு கூட பேசும்படியாக 40 நாள் போனார். போயிட்டு 40 நாளுக்கு அப்புறம் அந்த 40 நாளும் பாத்தீங்கன்னா அவருடைய பிரசன்ஸ்லயே இருக்காரு, அவருடைய பிரகாசத்துக்குள்ளேயே இருக்காரு. அதன் பிறகு அந்த 40 நாளுக்கு பிறகு அந்த மலையை விட்டு கீழே இறங்கும் பொழுது அவருடைய முகத்தை மனிதர்கள் பார்க்கவே முடியல. அவ்வளவு ஒரு பிரைட்னஸ், அவ்வளவு ஒரு பவர், அவ்வளவு ஒரு அனைட்டிங். ஏன் 40 நாளும் தேவனுடைய பிரசன்ஸ்லயே இருந்தாரு. அல்லேலூயா. நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். மோசே ஐயாக்கு மாத்திரம் இல்ல, இன்றைக்கு அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து அவரோடு கூட உறவாடுகிற, அவரோடு கூட ஐக்கியப்படுகிற, அவரோடு கூட ஆராதிக்கிற, அவரோடு கூட இருக்கிற உங்களுக்கும் அதே மகிமையும் அதே பிரசன்னமும் அதே பிரகாசத்தை நமக்கு கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ யாருக்கெல்லாம் அவருடைய முகம் பிரசன்னம் ஆகாது தெரியுங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தெய்வ சமூகத்துல உட்காரலைன்னா அந்த குளோரினஸ் கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு நிறைய பேர் கேக்குறாங்க, எப்படி உங்களுடைய முகம் என்ன ஆகுதுங்க, நல்ல குளோரியா இருக்கு, நல்ல என்ன ஷைனிங்கா இருக்கு. நீங்க நல்லா ஷைனிங்கா இருக்கணுமா? எங்கேயுமே பார்லர் போகாதீங்க. தெய்வ சமூகத்துல டெய்லி 1 மணி நேரம் உட்காருங்க, உங்க முகம் எவ்வளவு பிரைட்டா இருக்கும் தெரியுமா?
நீங்க எந்த மேக்கப்புமே போட தேவையில்ல, சாதாரண ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூட என்ன இருக்கும், ரொம்ப பிரைட்டா இருப்பீங்க. அவ்வளவு ஒரு என்ன இருக்குங்க, பளபளப்பா இருப்பீங்க. ஏன்? கர்த்தருடைய ஆவியானவருடைய ஒளி உங்க மேல விழுகிறதுனால, அந்த மகிமை உங்களுக்குள்ள இறங்குறதுனால, உங்களுக்குள் இறங்குறது உங்கள் முகத்திலே அது என்ன வெளிப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ யாருக்கெல்லாம் அந்த முக பிரசன்ஸ் ஆகாதுன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு அது கிடைக்காது. மாறுபடுகிற சந்ததிக்கு கிடைக்காது. ஆண்டவர் கொடுத்தா நல்லவர், கொடுக்கலன்னா அவர் கெட்டவர், அவர் கண் இல்லையா, அவர் என்னை பார்க்கலையா, அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கலையா, எவ்வளவு நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்புறவங்க மேல ஆண்டவருடைய பிரகாசம் வராது. தேவ சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகள் மேல அந்த பிரசன்னமாகும். கர்த்தர் எதை செய்தாலும் எனக்கு நன்மை செய்கிறார், செய்வார், அவருக்கு தீமையே செய்ய தெரியாது என்று அவர் மேல அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தோடு காத்திருக்கிறீங்க பாத்தீங்கன்னா, உங்க மேல தெய்வ பிரசன்னம் இறங்கும். உங்க முகம் எப்பவுமே பிரகாசமா இருக்கும். அடுத்தது அவர் சொல்றாரு, துரோகம் பண்றவங்க ஃபேஸ் மாறவே மாறாது, இருளடைஞ்சுதான் இருக்கும். நீங்க ஆவியானவரோடு நீங்க எவ்வளவு கனெக்ட் ஆகுறீங்களோ அவருடைய ஒளி, அவருடைய மகிமை, அவருடைய குளோரினஸ் அந்த உங்க மேல அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க அவரை விட்டுட்டே போனீங்கன்னா நீங்க என்னாலாம் மேக்கப் போட்டாலும் உங்க ஃபேஸ்ல ஒரு பெரிய இருள் தான் இருக்கும். நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், அப்படியே திடீர்னு நல்ல ஜோம் பண்ற பிள்ளையா இருப்பாங்க, நல்ல பிரைட்டா இருப்பாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய முகத்துல ஒரு பெரிய இருள் சூழ்ந்து இருக்கும். ஏன்? தேவனை விட்டு விலகிட்டீங்கன்னா பிசாசானவன் உங்களை ஃபுல்லா என்ன பண்ணிடுவான், மேற்கொள்ளுவான். அவன் உங்க மேல பிரசன்னமாயிருவான். உங்க மேல ஒரு பெரிய இருள் தான் இருக்கும், அந்த ஒளி இருக்காது. அல்லேலூயா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். என்னுடைய சபைக்கு ஒரு கேரளுக்காக நாங்க போயிட்டு இருக்கப்ப ஒரு வீட்டு கெஸ்டா வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, நான் வெளியில நின்று நல்ல சவுண்டா பாடிட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், தம்பி நீங்க வந்துருங்க, சர்ச்சுக்கு வாங்க, கிறிஸ்துமஸ்க்கு வாங்க அப்படின்னு. சரி வரேன் ஆண்டின்னு சொல்லிட்டாங்க. கிறிஸ்துமஸ்க்கு அந்த தம்பி வந்தாரு. வந்துட்டு சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சது, ஃபுட் எல்லாம் கொடுத்தாச்சு. நான் வெளியில போற ஒவ்வொருவரையும் நலம் விசாரிக்கிறேன். அப்ப அந்த தம்பி வராரு, ஒரு வாலிப பிள்ளை, ஒரு 27 வயது இருக்கும். நான் கேட்கிறேன், ஆமா எப்படி இருந்ததுப்பா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வரீங்களா? ஆமா ஆண்டி, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஓகே, எப்படி இருந்தது ஆராதனை, நல்லா இருந்துச்சா, நல்லா சாப்பிட்டீங்களா, என்ன பிடிச்சது அப்படின்னாலும் அவர்கிட்ட விசாரிக்கிறப்ப அவர் ஒரு வார்த்தை தயங்கி தயங்கி சொன்னார். நான் சொன்னேன், என்ன உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்லட்டா ஆண்டி? தாராளமா சொல்லுங்க தம்பி. அப்ப அவர் சொன்னா, அந்த தம்பி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஆண்டி நான் சின்னதுல இருந்து 27 வயது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கிறிஸ்டியன்காரங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, சிரிக்கவே மாட்டாங்க.
கிறிஸ்டின்காரங்க சிரிக்கவே மாட்டாங்க, எப்பவுமே டெரரா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் நல்லா சிரிச்சுட்டே இருப்பீங்க இல்லையா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நம்ம எப்பொழுதுமே சந்தோஷத்தின் பிள்ளைகள் தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு உதாரணமா இருக்கும் பாத்தீங்களா? இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிறீங்க, நான் சிரிச்சா எனக்கு பரிசுத்தம் போயிடும், அப்படியே டெரராவே இருப்பாங்க, அப்படி என்ன சொல்றது, வெறப்பாவே இருக்கிறது, அது பரிசுத்த, அது வந்து குளோரினஸ் இல்ல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருக்குள் நீங்க எப்படி இருக்கணும்? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷம், என்ன நடந்தாலும் சந்தோஷம். நீங்க அப்படி சந்தோஷத்தை வெளிப்படுத்துறப்போ உங்க முகத்தை யார் தெரியுங்களா பாப்பா? ஆண்டவரும் பாப்பாரு. ஆனா பிசாசு ரொம்ப வாட்ச் பண்ணுவான், இதுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து இந்த அம்மா சிரிச்சுட்டே இருக்கு, ஓடிடுவான் உங்களை விட்டு. அல்லேலூயா. அப்ப நீங்க எப்பவுமே ரொம்ப என்ன பண்றீங்க, சோர்வா முகம் தொங்க வச்சுட்டு சிரிக்காம அப்படியே இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறது யார் தெரியுங்களா? உங்க எதிராளியான பிசாசு. அவனுக்கு இடம் கொடுக்க போறீங்களா? நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க. இதை கேட்கிறப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்பொழுதும் எது வந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருங்க. உங்க முகத்துல தேவனுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அப்ப அவருடைய மகிமை என்ன பண்ணும்? உங்க மூலமா வெளிப்படணும். உங்க ஃபேஸ் பார்த்த உடனே மத்தவங்க 10 பேர் வந்து உங்க கூட பேசணும். எப்படி எப்பவுமே இவ்வளவு குளோரியனஸா இருக்கீங்க, எப்பவுமே ஒரு பிரசன்சபிளா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, எப்படி? உள்ள எனக்குள்ள ஆவியானவர் இருக்கார், அவருடைய மகிமை எனக்குள்ள இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லணும். அல்லேலூயா. இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எப்பொழுதும் என்ன பண்ணும்? சிரிச்ச முகமா இருங்க, சரியா? அப்பதான் நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க. எப்ப பாரு சோகமா இருந்தீங்கன்னா நீங்க யாருடைய பிள்ளை? பிசாசின் பிள்ளைங்க தான் அப்படி இருப்பாங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, எது வந்தாலும் சரி, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எல்லா பிரச்சனையும் அவர் மேற்கொள்வார், நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன், சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்து பாருங்க. உண்மையாலுமே உங்க வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறும். சரியா? இதை ஃபாலோ பண்ணுங்க. God bless you.